ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி Pravi's World சேனலில் பார்க்கக்கூடிய video silk thread bangle first time வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து எப்படி மேக் பண்ணியிருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலை ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் பேங்கிள் வந்து நான் மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ஐடியாவில் இருக்கேன். அதாவது மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்காக வந்து நான் எங்கேருந்து திங்ஸ் வாங்கினேன், எவ்வளோதுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பாக்சிங் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதை போயிட்டு பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ரைடல் செட்டு வந்து மேக் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்காக டூ பாயிண்ட் எயிட் அந்த டூ பாயிண்ட் எயிட்டு இதில் வந்து அதாவது அந்த ஃபோர் கட் பேங்கிள் ஃபஸ்ட்டு வந்து ஒன் கட் பேங்கிளில் வந்து ரெண்டும், டூ கட் பேங்கிளில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சைடில் வைக்கிறதுக்கும், ஃபோர் கட் பேங்கிளில் வந்து நாலு நாலு மொத்தமாக வந்து ரெண்டு செட்டு, அதாவது ரெண்டு கையிலையும் போடுறதுக்கு இப்போ நம்ம ப்ரைடல் பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து செய்யும்போது ரெண்டு செட்டு வந்து இந்த மாதிரி போட்டால் நல்லா கைக்கு நிறைவாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் அந்த மாதிரிக்கெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக இந்த வளையல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கலர் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த வைலட் வந்து அட்ராக்டிவாக தெரிஞ்சிச்சு. அது சரி, அதனால் வைலட்டை செலக்ட் பண்ணேன். அதுக்கு வந்து சாண்டில் மாதிரி இந்த நல்லா டார்க்கு கோல்டு கலரில் இருக்கிறதுல அந்த சாண்டில், அது கோல்டு கலர், இது சாண்டிலுங்கிறத விட அந்த கோல்டு கலர் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அது ரெண்டையும் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த பெரிய பேங்கிள், நம்ம லாஸ்ட்டாக வைக்கிற அந்த பெரிய பேங்கிள், அதாவது அந்த one cut bangle, two cut bangle, இது ரெண்டுக்கும் வந்து இந்த வைலட் கலரும், அந்த சென்டரில் வைக்கிறதுக்கெலாம் வந்து சாண்டில் கலரும் வந்து சுற்றலான்ட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சில்க் த்ரெட்டை வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஏதாவது அட்டை, இந்த இது வந்து நான் எக்ஸாம் பேடு தான் தம்பியோடது, அதை எடுத்திருக்கேன். அது மாதிரி இந்த கேலண்டர் அட்டையெல்லாம் இருக்கும்ல முடிஞ்சதுக்கப்புறம் அது கூட நம்ம யூ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சைஸில் நம்மள்ட்ட என்ன இருந்தாலும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு இருபது சுற்றுக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபேப்ரிக் க்ளூ தான் வந்து நம்ம சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு யூஸ் பண்ணணும். இது வந்து ப்ரீமியம் ஃபேப்ரிக் க்ளூ தான் வந்து நான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காகவே நிற்கிது. இதையும் வந்து நீங்கள் ஸ்டீலில் அந்த மாதிரி ஒட்ட போகிறீங்கன்னா பி செவன் தௌசண்ட் அந்த க்ளூ வந்து எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து சில்க் த்ரெட்டில் ஒட்டுறதுனால நம்ம வந்து நார்மலான ஃபேப்ரிக் க்ளூ தான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி க்ளூவை வந்து அப்ளை பண்ணிவிட்டு பேங்கிளில் ஒரு சைடு அதில் வந்து அந்த த்ரெட்டை வந்து வச்சிடணும். ஒட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ரெண்டு செகண்டு வச்சிட்டோம்னா அது காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே உள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியில் வந்து அப்படி கையை பிடிச்சிக்கிட்டே இந்த மாதிரி பண்ணணும். பண்ணிக்கிட்டு நல்லா நீட்டாக பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து நல்லா சுற்றி வந்துடும். சுற்றி நான் இந்த மாதிரியே செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரியே சுற்றி கொண்டு வந்தோம்னா நமக்கு ஒரு வேளை முடிஞ்சிருச்சுன்னா அது முடிஞ்சதோட மறுபடியும் வந்து அங்கே வந்து கம்மை வச்சு அதை வந்து ஒட்டிட்டு மறுபடியும் அதே இடத்துல இதே மாதிரி சுற்றி இதே மாதிரி கொண்டுக்கிட்டு வரணும். இது வந்து பார்க்குறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செய்கிறதும் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக நமக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் இந்த கீழே வந்து வச்சு நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அப்படியே வந்து காய விட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி நான் வந்து இருக்கிற பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் வந்து நூல் சுற்றி வந்து எடுத்துக்கிறேன். இது மாதிரி இது மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஒட்டி ஒட்டி வைக்கிறத விட எல்லா பேங்கிள்ஸுக்கும் ஃபஸ்ட்டு வந்து நூல் வந்து ரெடி பண்ணி ஒட்டி வச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து சுற்றி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து நம்ம சுற்றி சுற்றி பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு எல்லா பேங்கிளுக்கும் இந்த மாதிரி எக்ஸாம் வேர்டில் வச்சு சுற்றி எடுத்து வச்சு ஒட்டி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி சுற்றுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன் ஒன்று தான் வந்து எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அது மாதிரி பண்ணுறத விட இந்த மாதிரி எல்லா ஒரு எல்லா பேங்கிளுக்கும் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுற்றுனோம்னா ஈஸியாக இருக்குது. அந்த one cut bangle two cut பேங்கிளுக்கு தான் வந்து ரெண்டு டைம் நூல் சுற்றுற மாதிரி இருக்குது. இந்த ஃபோர் கட் பேங்கிளுக்கெலாம் ஒரு டைம் சுற்று, ஏன்னா அது சின்ன மெல்லிசாக தானே இருக்கும். அதனால் ஒரு டைம் சுற்றுற நூலே கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லா பேங்கிள்ஸ்க்கும் வந்து நான் நூல் சுற்றி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த நடுவில் சென்டராக இருக்கிற அந்த ஒன் கட் பேங்கிள், பெரிய பேங்கிள், அதுக்கு தான் வந்து நான் ஸ்டோன் அப்ளை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் லட்சுமி அந்த பெண்டன்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், எவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருக்குன்னு எனக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அதை பார்க்க பார்க்க. எனக்கு என்னமோ இது ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இது வந்து எட்டுதே கிட்டத்தட்ட நூறுரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அந்த லட்சுமி அந்த இது மட்டும் ஒரு அந்த ஒரு பெண்டன்ட்டே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு ரூபாயோ பதிமூணு ரூபாயோ தெரியல, கிட்டத்தட்ட இதுவே நூறுரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. இதை தான் வந்து இந்த பெரிய பேங்கிளுக்கு வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். அதனால் நாலு பக்கமும் ஒவ்வொன்று இங்கே வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி கரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டு வைக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து மாறி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி ஓட்டினதுக்கு சென்டரில் வந்து ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுவும் வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் தான் இருந்தது. அதை வந்து இப்போ வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இதையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு மாதிரி அதுவும் இது எல்லாமே இப்போ நான் ஒட்டுறது எல்லாமே கொஞ்சம் சாண்டில் கலர்லேயே இருக்கும். அது அதை வந்து இந்த ச டைமண்ட் ஷேப்பில் ஒட்டியிருக்கோம்ல, அதுக்கு மேலே நாலு அந்த பக்கத்துலேயும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் உள்ள அந்த இதை வந்து ஸ்டோனை வந்து நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே விடாமல் அந்த லட்சுமி ஒட்டியிருக்கோம்ல அதுக்கும் அந்த இப்போ நான் டைமண்ட் ஒட்டிக்கிட்டு இருக்கேன்ல அதுக்கும் சென்டரில் வந்து சின்ன கேப் இருக்குல்ல அதுலேயும் ஒரு சின்ன சின்ன இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னது ஸ்டோன் அந்த இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி இதே மாதிரி அந்த இன்னொரு சென்டரு அந்த பேங்கிள் ரெண்டு பெரிய பேங்கிள் அந்த ரெண்டு பேங்கிளும் இதே மாதிரி வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்டி ரெடி பண்ணிட்டேன். என்ன தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம பிடிச்ச மாதிரி லைஃப் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி போகுதாங்கிறது கேள்விக்குறி தான். அது நம்ம தான் பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றிக்கணும். எனக்கும் ரொம்ப நாளாக ஆசை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம படிச்சுட்டு வீட்டில் வந்து சும்மா இருக்கோமே அப்படின்ட்டு ரொம்ப ஏக்கம். அதனால வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இப்போ வந்து சில்க் த்ரெட் பேங்கிள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் நீங்களும் ஏதாவது ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலம் தாமதம் பண்ணாமல் டைமுங்கிறது போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் சீக்கிரமே வந்து ஏதாவது ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை உடனே வந்து பண்ணிடுங்க. எப்படியாவது அரும்பாடுபட்டாவது பண்ணிடுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த இப்போ இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க இந்த ஃபோர் தௌசண்ட் கூட நான் கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக இதை வந்து நம்மளால் எடுத்துட முடியும், நம்மளால் கண்டிப்பாக இதில் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகி வாங்கின கடன்லாம் வந்து நம்ம அடைச்சிடலாம், நல்லா வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம், இதில் வந்து ஒரு பேர் கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு. டைலரிங்கும் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் டைலரிங் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டூ கட் பேங்கிள் அந்த ஒன் ஒன் கட் பேங்கிள் வந்து ஃபுல்லாக அந்த ரெண்டு இதையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ டூ கட் பேங்கிளுக்கு லட்சுமி காயின் அந்த இது எடுத்திருக்கேன். அதுவும் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. அதில் மேலே வந்து இந்த நீ லேசாக கம்பி மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம சிசர் வச்சு க இல்லைன்னா கட்டர் வச்சு கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி வந்து கேப் விடாமல் வந்து நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் பண்ணி இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு இந்த பேங்கிள்ஸ் வந்து. ஒரு பேங்கிள் வந்து கரெக்டாக நூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. இப்போ வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து இந்த பேங்கிள்ஸ் வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ரெண்டு சைடும் இப்போ நம்ம காயினை சுற்றி விட்டுட்டு ஒட்டிட்டு அப்படியே கூட விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அதை நல்லா ஒரு சின்ன ஸ்டோன் இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற அந்த சாண்டில் பேங்கிள்ஸ், அந்த ஃபோர் கட் பேங்கிள்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து நான் இந்த மாதிரி இதை விட நம்ம வந்து இப்போ இந்த பெரிய பேங்கிளில் அந்த லட்சுமி பெண்டன்ட்டுக்கும் அந்த டைமண்ட் ஷேப்புக்கும் சென்டரில் வந்து பேஸ்ட் பண்ண முடியல ஒரு சின்ன ஸ்டோன், அதை தான் வந்து இதுக்கு நான் பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி பேஸ்ட் பண்ணுறேன்னா மூணு மூணாக ஒரு சைடு மூணு பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் மூணு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பக்கம் மூணு, இந்த நாலு இதுக்கு மூணு வந்துட்டா இப்போ அந்த ரெண்டுக்கும் இடையில இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆறு தான் என்னமோ வரும், ஆறு இதில் எட்டு இது வரும். அந்த மாதிரி பேஸ்ட் பண்ணேன். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபைனலாக நம்மளோட பேங்கிள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
இன்னுமே வந்து காய வேண்டியது இருக்குது. நான் உடனே அன்றைக்கி நைட்டே வந்து எடுத்துட்டேன். நம்ம பேங்கிள்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து காய வச்சா தான் நமக்கு வந்து நல்லா அது காஞ்சு கீழே ஸ்டோன்லாம் விழுவாமல் சூப்பராக இருக்கும். நான் உடனே வந்து ஃபோ எனக்கு ஆர்வம் தாங்க முடியாது, எப்படா ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் மேக் பண்ணுறேன்னா அதனால் ஆர்வம் தாங்க முடியாமல் நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதுக்காகவே வேக வேகமாக எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்கிற செட்டு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு தொடர்ந்து கண்டிப்பாக உங்களோட எல்லாருடைய ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக வேணும். எல்லாருடைய ஆதரவு இருந்தால் தான் நான் வந்து இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இந்த பேங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் யாருக்காவது வேணும்னா இந்த ப்ரைடல் செட்டு யார்கிட்டையாவது இந்த மாதிரி வைலட் வித்து சாண்டில் கலரில் சாரீ இருந்தால் மறக்காமல் இந்த செட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. இந்த செட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா தௌசண்ட். மார்க்கெட்டில் வந்து எப்படியும் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இது சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். நான் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.